ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம அந்த பருத்தி காடு அழிவு காடு போகிறோம். எனத்தவோ கொஞ்சம் கொஞ்சம் மேய்ஞ்சாலும் கொஞ்சம் ரெண்டு பருத்தியெல்லாம் கடிச்சாலும் கொஞ்சம் பசியாவது அடங்கும். அங்கிட்டு இங்கிட்டு சோளக்காடு இங்கிட்டு மாற்றி மாற்றி விடணும். அவர் நம்ம ஆடு ரெண்டு ஆடுகள் ஒன்று சேர போகுது. இப்போ பாதி ஆடுகள் நான் வந்து சேர்ந்துச்சு. ஆ வாட்டும் வாட்டும், இன்னும் அவங்க 10 உருப்படி மட்டும் இங்கே வந்திருக்கு. கரடி குட்டியம்மா, இன்றைக்கி நல்லா வேட்டை இருக்குடா. இன்றைக்கி பருத்தி பிரியாணி சாப்பிட போகிறோம். பருத்தி பிரியாணி சாப்பிட்றோம், நல்லா சாப்பிட்டுக்கிடுவோம். எல்லாம் ரெடியாக வாங்க. இல்லைங்க இல்லைங்க, வந்துருச்சு வந்துருச்சு, அவ்வளோதான். நில்லுங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கட்டும். ஆடெல்லாம் ஒன்று இறங்கட்டும். நீங்கள் மட்டும் முதல்ல ஓட பார்க்குறாங்க. அந்த சோளக்காட்டுக்கு நினப்பு இருக்காங்க. நீங்கள் அங்கிட்டு இல்லை, அங்கே வரும், அங்கே போகாத, ஒன்றும் கிடையாது. திரும்ப இங்கிட்டு போவோம். அந்த ஓட்டம் பழைய நினப்புலேயே தெரியுது. உள்ளே போயிட்டு வாங்க. உள்ளே போய் ரெண்டு இலையை பிறக்கிட்டு வாங்க. அப்படியே இங்கிட்டு வரட்டு வாங்க. நில்லுங்க நில்லுங்க, வரட்டும், ஒன்று சேரட்டும். எதுக்கு நீங்கள் மட்டும் முந்தி போகிறீங்க? எல்லாம் ஒன்று வரட்டும், எல்லாம் ஒரே இடம் தான் போகிறீங்க. வாங்க வாங்க, ஓடியா ஓடியா, பா பா, இங்கிட்டு முள்ளுக்குள்ள போ. இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு திரும்ப, அப்படியே திரும்ப, வடக்கு திரும்புங்க. வடக்கு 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 திரும்ப, அங்கிட்டு ரெண்டுக்கிட்டே போட்டு திரும்ப. நேராக பாதையிலே போனண்டே. இங்கிட்டு இங்கிட்டு முள்ளுக்குள்ளே போய் கத்த வைக்காத சொல்லி வாய போட்டேன். அங்கிட்ட போகிற வரட்டா சேட்டை நட நட. இங்கிட்டு வராதிங்க, அப்படியே போனீங்களே, அப்படியே போங்க. அது நல்ல பாதை. இங்கிட்டு முள்ளுக்குள்ளே வரீங்க. ஏய் நண்டே, உன்னை பார்த்துட்டு தான் எல்லாரும் வராங்க. பாதை எங்கே இருக்குது? நீ மட்டும் ஸ்பெஷல் பாதையை போட்டு போகிற. ஆ வெளியே போ. ஆ வந்தாச்சு. எந்த பருத்தி காடுன்னு பார்ப்போம். வடக்கையா நடுவுலையான்னு தெரில. ஹா இல்லை, முதல்ல நீங்கள் தான் கிளம்புறீங்க. தா தா இங்கே தா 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 தா, ஓடி ஓடி உள்ள வா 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 வா, உள்ளே இறங்க வாங்க வாங்க, ஓடி ஓடி ஓடி, தா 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 தா, வாங்க ஓடி ஓடி. ஹா ஹா பாரு என்ன ஓட்டத்து. ஹா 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 வா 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 வா, ஓடி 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 ஓடி. ஹா ஓடியா, தா தா தா, இல்லை ரெண்டு போ, பொறுமையாக போ, ஒன்றும் அவசரம் இல்லை. ஹா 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 ஹை ஹா, ரெண்டு வா ரெண்டு வா, பொறுமையாக தின்னு பொறுமையாக தின்னுங்க. எங்கே வர நீ மட்டும் முன்னாடி? ஆ ரெண்டு வா. ஹா எதுக்கு ஓட்டம்? மேய்ங்க ஆடுகளே, நல்ல பிரியாணி கிடச்சிருக்கு, பருத்தி பிரியாணி. இங்கிட்ட ஓடாதீங்க. ஹா ரெண்டு மேய்ங்க, எல்லாம் உங்களுக்கு தான். இல்லைங்க, ஒரு மோத விட்டு தான் நிற்கும் போல். மோத விட்டு பார்ப்போமா? ஆ போய் போய் மோதினா தான் வந்து திரும்பி திரும்பி நிற்கும். இல்லைங்க. ஹா இதிலேருந்து இது ஃபுல்லாக இது வரைக்கும் பருத்தி அந்த பக்கம் எல்லாம் மேய்க்க சொல்கிறாங்க. இதில் தான் குளம் இருக்குது. அந்த பக்கம் எப்படின்னு தெரில பாருங்க. மடைக்கு போடணும். ஐய் நண்டே, இப்படி பருத்தி கொலையை விட்டு இன்னும் அந்த சோளத்துக்கிட்டே வந்தீங்கன்னா போ, நம்ம புத்தி மாற மாட்டேன். போ அங்கிட்டு போய் எம்பிட்டு தும்பியா. வந்து பார்த்தாச்சுல முட்டியாச்சுல. திரும்புங்க, திரும்ப திரும்ப, அப்படியே திரும்ப. ஸ்கைப்பாலே எதை வந்து திண்டுக்கு இருக்க? இதெல்லாம் சேட்டு இல்லையா? வரும்போது பருத்தி கிழமை திரும்ப போய் ஒரு முட்டு முட்டி திரும்பி போங்க. ரெண்டு பருத்தி கொலை கடிங்க போங்க. கடிச்சிட்டு அப்புறம் ஒரு நிறைய இதெல்லாம் உங்களுக்கு சேட்டை இல்லையா? சும்மா இருக்கிற நேரத்தில் அந்த பருத்தி காடை உங்க உள்ளே போவீங்க. இப்போ என்னடா தீய இஞ்சி பக்கம் வந்து எங்கேயே ரெண்டு பேரும் எதை கடிச்சிட்டு இருக்க வருங்க. இதான் வெள்ளாடு பையனோட விளாட்டு புத்தியை காட்டுச்சு. ஓடி உள்ள போய் உள்ளே போய் ஏதோ ரெண்டு கடிப்பியா? எங்கே வந்துக்கிருக்க? ரெண்டு பேரும் அரிசி கொலை பட்டதை கிடக்கு. அதே போல் எங்கிட்ட தான் பருத்தி கொலை இருக்குங்க. அந்த பக்கம் கூட அந்த அளவுக்கு இல்லை. இதுலேருந்து இங்கிட்டு மேய்ஞ்சா போயினா கீரி என்னடா உங்கள் அம்மா காணாமா? போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்டா, கோலப்படா. ஆ சரிடா சரிடா, உங்கள் அம்மா இருப்பாடா, கூட்டத்தில் இருப்பாடா. நீ மொதல் மெயிடா வத்து அனுப்புடா. டமாட்டா டூ ஏ கத்திக்கிருக்க மேய்டா, சூப்பர் புல்லு கிடச்சிருக்கு. நீங்கள் மேலே இன்னைக்கு நான் கத்திக்கிட்டே தெரியுங்க. நல்லா மேயும் வேறு இப்படி மேய்றாங்க. 2 வாரத்துக்கு முன்னாடி இதில் அரிசி கோலம் நிறையா அரிசிங்க. இதா இருக்கா, இதெல்லாம் இலை ஊந்து பரிசில் மாறா போச்சுங்க. அதுதான் கடிக்கிறாங்க வேறு, கடிக்கிறாங்க வேறு. எத்தனை நான் வேறு வழியில் அந்த வாடின புல்லை கடிச்சாலும் தண்ணி குடிப்பாங்க. பருத்தி எல்லாம் தின்றாலும் ஆடு கழியாது வேறு. இங்கிட்ட என்ன இவரோட வில்லன் படுத்து கிடக்கு. இவரோட வில்லன் இது நல்லா ஓடுமே, என்ன படுத்து கிடக்க? நேற்று சோளம் தின்றது என்ன செமிக்காமல் இருக்கா? அதுக்கு தான் பருத்தி கோலம் தின்ற கழியாது இன்னைக்கு. எந்திரிச்சு மை நண்டு போ, அப்படியே தக்க போ, தக்க தக்க போ. அங்கிட்ட அரிசி கோலம் கிடக்கு, பருத்தி கோலம் திண்டைங்களா. திரும்ப குட்டியம்மா ஓடு ஓடு ஊமிச்சே, உள்ளே போ உள்ளே போ போ வா வா உள்ளே போங்கடா. அங்கிட்டு நல்லா கோலம் கிடக்கா. ஓடு ஓடு ஓடு. இந்த பக்கமும் நல்லா குளக்கொம்பு இருக்குங்க. போதும், இதில் நல்லா கிடக்கு. மேஞ்சாலே போதும், மிச்சம் மிச்சம். இதுலேயும் தான் இன்னும் அடிக்காய் நிறையா கிடக்குங்க. அடிக்காய் இருக்குது. அதே போல் தலைக்கு மேலே இருக்க கொண்டைக்காயின்னு வாங்க, அது நிறையா கிடக்கு. உள்ளே போவீங்களா? கறி கட்டிக்கு வந்துக்கிறீங்க. ஏறுமலை போய் அரிசி கோலம் இருக்குது, காய் எம்பிட்டு கிடக்கு. உள்ளே ஓடு அம்மணி, ஓடு அம்மணி ஓடு. இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குதுங்க. அதனால் தண்ணி தோப்பு தின்றதுக்கு தண்ணி நல்லா குடிப்பாங்க. இங்கேனே பக்கத்துலேயே வயக்காட்டு இருக்காங்கன்னே போய் தண்ணி விட்டு இன்னொரு ரவுண்டு பட்டத்தை கடிச்சு நல்லா தண்ணி குடிப்பாங்க. அப்படியே மறுபடியும் எங்கிட்ட ஒரு ரவுண்டு மோத விட்டோம்னா சரியாக போங்க. இந்த பக்கம் நல்லா அரிசி கோலையும் அடிக்காய் இருக்குது. அந்த பக்கம் அரிசி கோலெல்லாம் பட்டு போய் கிடக்கு. ஆனால் காய் இலை நல்லா கிடக்கு, அங்கிட்டு காய் இல்லை. இதில் தான் நல்லா காய் இருக்குது. ஒரு 2 நாளைக்கு மேய்ஞ்சாங்கன்னா மிச்சம் மிச்சங்க அழகா ஆடு கொஞ்சம் பசி அடங்கும். ஓடுறா, ஏ ஒன்றா போய் மேய்ங்கிறான். ஓடா கிரிசா ஓடு, உள்ளே போ உள்ளே போ, ஒரு பக்கமாக போங்க. வா கிரிசி குட்டியம்மா மாதிரி இப்படி குறுக்கு தெரியும் போங்க. உள்ளே போய் அந்த பக்கம் ஒன்றா போய் ஓடு ஓடு. ஒரு பக்கமாக மேய்வீங்களா? பச்சை புல்லு பார்க்காத பட்டை இருக்க இப்படி விட்டு அடிக்கிற நிலவே. கடிங்க, கடிச்சு தண்ணியாக குடிங்க. பட்டை கடிச்சா தான் உங்களுக்கு தண்ணி குடி தேருவீங்க. கடிங்கல்ல மேய்ங்க ஆடுகளே, சீக்கிரம் மேய்ஞ்சி தண்ணியாக குடிங்க. இங்கிட்டு அங்கிட்டு ஓடாதீங்க. என்ன படுத்துட்ட அவ்வளோதானா? தண்ணி தாக இருக்குதா? படு நல்லா படுத்து எந்திரி, நீ எல்லாம் மேய்ஞ்சிட்டு போவோம். ஒன்றும் இல்லை, இந்தா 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 வா வா வா, நட நட போங்க, தண்ணி குடிப்போம் போங்க, உள்ளே போங்க. தண்ணி தாக எடுத்துருச்சா? ஓடு உள்ள ஓடு, வா வா வா, ஓடியா ஓடியா ஓடி, இந்தா தண்ணி குடிப்போம், ஓடியா வா வா வா, வாங்க போவோம். ஓடியா கரடி, ஓடியா ஓடியா, இந்தா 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 இந்தா, ஓடியா வாங்க போகலாம். ஓடியா நடா நண்டு, எதுக்கு நின்ட்ட? போய் தண்ணியாக குடிங்க. தண்ணியாக குடிச்சு அப்புறம் போய் படுங்க, எங்கிட்டு போங்க. வா வா ஓடியா வாங்க, தண்ணி குடிப்போம். ஓடியா இந்தா இந்தா, ஓடியா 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 வா வா வாங்க. அப்புறம் தண்ணி இல்லாமல் அப்புறம் சாயந்தரம் ஆடுறதான். இல்லை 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 வரட்டும், எல்லாம் வரட்டும். அப்புறம் ஒரு நாள் விட்டு போச்சுன்னா அப்புறம் தண்ணிக்கு ரொம்ப சிரமம். நீங்கள் நல்லா வெயில் அடிக்குது வேறு, தண்ணியை குடிக்கணும். ஓடியா வாங்க, கரண்ட் இருக்குது, நல்லா வள கரண்ட் இருக்குங்க. ஓடியா வா வா எல்லாரும் ஓடியா ஓடி ஓடி சார் நாடகம் போங்க, ஓடுங்க. ஓடியா இங்கிட்டு வா அங்கிட்டு வா, ஒரு பக்கமாக போங்க. ஓடு ஓடு, பார்த்து ஓடுங்க, எல்லாம் பள்ளமாக இருக்குது, காலை கீழே கொடுத்துறாங்க. வாரு எல்லாம் ஒரு பக்கம் போகுது, குட்டியம்மா ஒரு பக்கம் போகுது. வாரு எங்கிட்டா தண்ணி இருந்தால் சரிதான். ஓடியா ரெண்டு சரி மைக் செட் மாயக்கா, தண்ணி கிடக்கு போங்கடா. தண்ணிக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. இங்கிட்டு வா இங்கிட்டு வா, இப்படி வந்து குடி, அங்கிட்டு நல்லா தண்ணியாக குடிங்க, பொழப்பா தண்ணியாக குடி. வா குடியா, கருவாச்சி ஓட்டத்தை பாரு பழுனே. ஓடி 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 வா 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 வா, முடியா வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு நல்லா தண்ணி உழப்பாமல் இருக்கு, இங்கிட்டு வாங்க. அங்கேயே ஒரே இடத்துல நிற்க, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இந்தா வா வா வா. தண்ணியை குடிங்க, சுற்றி சுற்றி வட்டம் போடாதீங்க, இங்கிட்டு வாங்க. படுங்க ஆடுகளே, நல்லா தண்ணி குடிச்சிங்க, நல்லா மேய்ஞ்சிங்க, அப்படியே பேசாமல் படுங்க. நானும் கொஞ்ச நேரம் லஞ்சம் முடிச்சுக்கிறேன். அதனால் கிழக்காமல் இருக்க வடக்கத்தக்க திரும்பி படுங்க. வாங்க கிளம்புவோம், நடங்க நடங்க. நான் அடுத்து போய் மேய்ஞ்சா வயிறு நிறைஞ்சிரும். நிற்க நிற்க டைம் லேட் ஆகுது. திரும்புங்க, திரும்ப திரும்ப தண்ணி குடிக்க குடிச்சிக்க போங்க. ஓடி மறுபடியும் ஒரு ரெண்டு குடிச்சிக்க வாங்க. நீங்கள் என்ன பெசாலாண்டுக்கிறீங்க? வா ஓடியா ரெண்டே ஓடு வா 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 வா. குடிக்காத குடிச்சிக்க, நல்லா குடிச்சிக்க. எது கத்துற? எல்லாம் அங்கே பள்ளிக்கூடத்தில் இருப்போம், கத்தாத. வாங்க ஆடுகளே, என்ன நிற்கிறீங்க? இன்னைக்கு அவ்வளோதாண்டி, ரெண்டே நாளாக காலியாக போயிடும். வந்து கெடு கெடுக்குன்னு வந்து மேய்வீங்களா? அப்படியே அண்ணனால போட்டு வர்றதுக்கு அழுகுறீங்களே. இந்தா இருக்குங்க நம்ம செம்பர பாண்டியோட தம்பி பொம்மை மகன் இவனும் இருக்கா. இவ்வளோ ரெண்டு ஒரே சோடு. இவன் கொஞ்சம் 10 நாள் கழிச்சு பிறந்தது, நம்ம தான் மூத்தது பையன் செம்பரப்பாண்டி. இதே மாதிரி இருக்கானா? வாங்க ஓடியா ஓடி ஓடியா வா. என்ன இதில் வகுத்துல வெள்ளை இல்லை, நம்ம கொம்பனுக்கு மாதிரி, அவனுக்கு கொம்பனுக்கு மாதிரி வகுத்துல வெள்ளை இருக்குது. எங்கே அவன் எங்கே காணோம்? அந்த ஒரே இருந்தா இருக்கா நம்ம செம்மர பாண்டி. ரெண்டு ஒரே சோடு ஒரே ஹைட்டில் இருக்காங்க. எவன் வெயிட்டாக இருக்கானா எவன் தான் வெயிட்டாக இருக்கானா கேட்டான். எங்கிட்ட ஒரு அரை மணி நேரம் நல்லா படுத்து எழுந்திரிச்சா நல்லா போச்சு. நம்மளும் நிம்மதியாக நின்று சாப்பிட்டு கொஞ்சம் பரவாயில்ல, அப்போ தான் பசி கொடுக்கும். வரும்போதே ஸ்டக்காகி ஸ்டக்காகி நின்றுக்கிறீங்க. ஆ வாங்க, எப்படி யோசிக்கிறீங்க? நடக்க நடக்க தென்னா விட்டு வர வர ரொம்ப மோசமாக போகிறேன். இந்த ஒரு கரும்பூர் கடை ஆட்டுக்கு தான் வச்சுருக்காங்க. பயவில் இதுவும் பல்லு போடாமல் இருக்குது. எல்லாம் ஒரு சோடுங்க, நம்ம செம்மர பாண்டியோட சோடு. பழுனே என்ன பின்னாடியே நடக்கிற, நீ நடக்கிற சரியில்லையே. சம்பாங்க என்ன பாப்பியா மொசக்கிட்டே யாராவது முட்டி பெரிய ஆளான்னு பார்க்குறியா நீ? நடா நீ மொதல் போவ, இன்னைக்கு என்னமோ பின்னாடி வரையா? கிழக்க போனால் நல்லாயிருக்கும், திருப்பி அந்த பக்கம் மேற்கே போகுது. இந்த பக்கம் நல்லா இது கிடக்கு, குழப்பம் நெருக்கி மேய்ஞ்சிச்சுங்க. ஆனால் இன்னும் இலை கிடக்கு, இன்னும் 2 நாள் மேய்க்கலாம் அந்த அளவு கிடக்கு. இந்த பக்கமும் கிடக்குங்க, கிட்ட தாங்க நிறையா கிடக்கு இலை. இதுவே நாளைக்கு மிச்சம் மிச்சம் பரவாயில்ல. எங்கிட்ட கொஞ்சமாவது இந்த மேட்சை கிடச்ச பரிசு. நண்டே உனக்கு ஏற்ற செந்தட்டி இருக்குது, செந்தட்டி ஸ்பெஷலிஸ்ட் நிறையா இருக்குது. செந்தட்டியவா கடிப்பாங்க, ஏகப்பட்ட செந்தட்டி கிடக்குங்க கீழே. செந்தட்டி பஞ்சம் இல்லை. போன வட்டம் இதில் மேய்க்கும் போது உருண்டை குளம் இருந்துச்சு, உங்க ஞாபகம் இருக்கா? அந்த இருக்கா வருங்க. இலையெல்லாம் கறி போய் காற்றடிச்சா விழுந்துரும் போல, அந்த அளவுக்கு கிடக்குங்க. இதுலேயும் இந்த இலையை கடிப்பாங்க, குச்சியை கடிப்பாங்க, அந்த அளவுக்கு நிறையா கிடக்கு. வந்து இறங்கிட்டேன் பார்த்தீங்களா? எம்புட்டு கிடச்சி இதில். வா உள்ளே இறங்கி உள்ளே இறங்கி மொத்தமாக வந்து இருக்கேன். என்ன இருக்குது? இந்த பருத்தி காடை பார்க்குறீங்களா? கிட்ட அந்த பக்கம் போங்க, உள்ளே இறங்காமல் தின்னுங்க. வெளியே போச்சு புத்தாயி. இதில் நல்லா குழக்கம்பு கிடக்கு. இந்த போகிறாருல சிங்கக்குட்டி, இவர் தான் அவங்க ஆட்டு காயடிக்காமல் வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம அவனை மாதிரியே அச்சசலாக இருக்குது. கொம்பு தான் பய உள்ள நம்ம பனை மரம் கொம்பு கணக்கு அப்படி போச்சு. இன்னும் செம்பரி ஆடு எதுவும் வரல, கிடமாடு வரல. கிடமாடு வராது, ஏன்னா எங்கிட்ட புல் எதுவும் கிடையாது. செம்பரி ஆடு ஆட வேண்டிய வரும். இன்றைக்கி வருதா இல்லை நாளைக்கு வருதான்னு தெரில. அதுக்குள்ளே பயப்புள்ளிங்க இவங்க மேய்ஞ்சிட்டு நம்ம கவசம் கிளம்பிடுவாங்க. இந்த பருத்தியில் என்ன காய் கிடக்குங்க உங்களுக்கு தெரியுதா? லைட்டாக அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கா என்ன பருத்தி இதெல்லாம் எடுக்கணும். எந்திரிச்சு இதெல்லாம் ஆவணி மாதம் அந்த டயத்தில் சொல்லுவாங்க. போன வருஷம் இதெல்லாம் அங்கே மேய்ச்சோம். நம்ம ஆடு 2-3 குரூப் ஒன்றா சேர்ந்து மேய்ச்சோம். எம்பூட்டு பருத்தி அப்போ பருத்தி ஹைட்டாக இருந்துச்சு. எம்பிட்டா மழை இல்லாமல் அப்படியே வளராமலே போச்சு. அவ்வளோதான், பருத்தியே இங்கே ஓஞ்சி வச்சுங்க. சும்மா 2-3 தான் இருக்குது. ஆனால் இதில் புல்லுங்க பாருங்க, எம்புட்டு கிடக்கு வருங்க. அழகாக முட்டி போட்டு முட்டி போட்டு நாங்கள் நண்டுக்கால் புல் அப்படியே அழகாக கடிக்கும். எடுத்து கடிப்பாங்க. எப்படி கடிப்பாங்க? அந்த எங்கே குட்டியம்மா இந்தா, குட்டியம்மா இந்தா, நண்டுக்கால் புல்லு அப்படியே முட்டி போட்டு முட்டி போட்டு எல்லாம் வெள்ளாடு விறக்கும். என்ன தின்னு அப்படி தின்னு. இந்த நல்லா சத்து. மழையெல்லாம் பெஞ்சுன்னா இன்னும் நல்லா வளரும். என்ன செய்ய, இந்த வட்டம் இந்த அளவு தான் ஆகிப்போச்சு. அப்பாதே நானும் இந்த ஆடை பிடிச்சி பார்க்கலான்னு பார்த்தேன். என்னன்னு தெரியல, இவரோட ஆடு வந்து படுத்துக்கிட்டே இருக்குது. நேற்று சோளம் மஞ்சள் வவுறு ஊதோ. நானும் அந்த காதை பிடிச்சி பார்ப்போம் விஷக்கடியான்னு பார்க்குறேன். சிக்க மாட்டேன்டுது. பிடிச்சா தெரிஞ்சோவும். அவரும் பிடிச்சி பார்த்தாரு, நீ சிக்கலை. வா இந்தா இந்தா இந்தா. இது சுறுசுறுப்பாகவும் இருக்குது. ஒருவேளை அந்த சோளம் தின்றதுக்கு வவுறு கீறு ஊதி இப்போ தான் களி இதனால தெரில மேயாமல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு விஷக்கடி எதுவும் இல்லைங்க. அந்த சோளத்தை திண்டு அப்படியே தண்ணி குடிச்சதுனால அப்படி இருக்கலாம். மற்றபடி வேறு இது இருக்காது. விஷக்கடினா நேரம் ஆடு கீடு ரொம்ப ஊதி இருக்கும். மற்றபடி இல்லாட்டினா அப்படியே மொத்தம் நடக்காது, ஒரு மாதிரியாகவே இருக்கும். எனக்கு சோளம் திண்டதாத்தே இருக்குங்க. நான் வரி குதிரை வந்து எட்டி பார்க்குறேன், உள்ளே போயிட்டா பைபிளில். பொத்த பிள்ளை பத்திரிக்கா, அதை கரெக்டாக வளர்க்கணும். நல்லா சீக்கிரம் மேய்ஞ்சி வகுத்து நப்பியா. இங்கிட்ட என்ன இருக்குது அங்கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டாங்க இருக்குது. இது பலூனு, இந்த நம்ம ஸ்கைஃபாலு. ஓடுங்க மேடம், ஓடு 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 ஓடு. முத்தலகே, ஏ அடியே முத்தலகே, எங்கிட்டு நிற்கிற? உள்ளே நிற்கிறியா? ஓடு ஓடு, உள்ளே போங்க. அங்கிட்டு போய் மேய்ங்க, நடந்துக்கிட்டே திரிங்க. அப்புறம் நாளைக்கெல்லாம் இந்த கிடைக்காதுடி, ஒரு இலை கூட இருக்காது. செம்பரியாட்டாக வந்துச்சுன்னா எங்கிட்ட இந்த அளவாவது இருக்குன்னு வச்சுப்போங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கெல்லாம் முக்கால்வாசி அடித்து காலிடுறேன். ஏன்னா செம்பரியாட்டெலாம் இருக்குது, ரொம்ப பசியில் கிடக்கு பாவம். அதெல்லாம் இந்த மாதிரி இலையெல்லாம் வச்சுன்னா மெச்சுப்போ. ஆஹா, இன்றைக்கி சரியான பிரியாணி கிடக்குடா, அடிச்சு சாப்பிடணும்டா. இன்றைக்கி பருத்தி பிரியாணி நினச்சி உள்ளே இறக்கி மொத்தமாக அடித்து காலி பண்ணிடுவோம். வேறு வழி என்ன செய்ய, பாவம் அது எத்தனை நேரம் கிடக்கும். இன்றைக்கி என்ன தெரியல, வேறு பக்கம் எங்கிட்ட சோளக்காடு எழுதினாலும் அங்கிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நேரம் வந்திருப்பாங்க. வந்தால் இந்நேரம் இந்த அளவுக்குலாம் பசங்க நிற்க மாட்டாங்க. என் பசங்க செம்பரியாடு வந்தால் விளையாட ஓடி போங்க, தனியாக ஓடி போயிடும். அது என்னன்னே தெரில. இது ஒன்று ஒன்று எதிர்த்து முட்டும், ஒன்று ஒன்று எதிர்த்து முட்டாது. ஆனால் செம்பரியாடு என்றைக்கு முட்டாது. இந்த வெள்ளாடு தான் வீம்பு போய் நம்மளுக்கும். லீசா அப்போ வந்து செந்துட்டி யார் ஆகுறாங்க? செந்துட்டி இந்த அரிசி கோலை பாருங்க, இந்த இதை கடிச்சு அப்படியே தண்ணி நல்லா குடிங்க. அந்த அளவுக்கு வாடினது நல்லா அந்த இருக்கு. அந்த செந்துட்டி இருக்கா பாபியே, என்ன பண்ணுற? செந்துட்டி வேணுமாடி? இவ கடிப்பானான்னு தெரில. செந்துட்டி இவ என்ன கடிச்சு பழக்கல. அவள் கடிச்சு பழக்கிருக்கா, நான் கடிச்சு பழக்கல. நீ நல்லா உங்கள் அம்மா மாதிரி காய காய களவாண்டு பருத்தி காயாக கேட்குற, அதுக்கு எங்கே போக? எந்தெந்த வேலை பார்த்துட்ட நண்டே? ஓய் நண்டே, இந்த வரேன். எந்தெந்த வேலை பார்த்துட்டேன் இம்புட்டு மேட்சாக கிடச்சிருக்கு, கடைசியாக சோளத்தர விற்கிருக்கேன். ஐயா புடி வேலை, இந்த வரேன். ஓடு ஐயா ஐயா ஏறுமா ஒரு அசால்ட்டாக வர்றேனே. ஆ தா வருதுல்ல இந்த ஆடு. இதில் வந்து இவங்க கூட்டத்தில் இது இல்லைங்க சரியான. அதில் நம்ம அதில் எப்படி கரடி மாதிரி அதே மாதிரி தான் கரெக்டாக ஒடியாரும். எம்பிட்டு பருத்தியை விட்டு இந்த பருத்திக்கு வருது பார்த்தீங்களா? கொஞ்சம் விட்டால் நேராக வரும். இப்போ நம்ம பனை மரங்கிட்டு வர்றா. அப்பிட்டு விட்டுட்டு எதுக்கு இங்கே வர்ற பனை மரம்? இங்கே என் கையில் என்ன இருக்குது? என்ன சோழநாத்தா கொடுக்குறேன். அத்தை இப்படி வரைக்கும் வர இந்த வரேன். உள்ளே ஓடி போயிடுற ஆள் வந்தோடனே இந்த வரேன். பிடியா யாத்தை ஓடு யாத்தை அங்கிட்டு போய் திரும்பிங்களா. தாயும் பிள்ளையும் நல்லா படுத்துட்டீங்க அக்னி, நல்லா உறக்கமா? ஆ பால் வந்துச்சு நேரத்துக்கு நல்லா தூக்கம் தூங்குறீங்களே. டைனோஸே என்ன சூரிய நமஸ்காரம் பண்ணுறியா? கிழக்கு திரும்பி ஆ எப்போ பண்ணுற? வயிறு நிறைஞ்சிச்சுன்னு அவ்வளோதான், படுத்து படுத்து எந்திரிக்கிறீங்க. பையன் உள்ள மணி 5 மணி ஆகலை, வயிறு நிறைஞ்சிச்சுங்க. அவள் நண்டுக்கு எல்லாத்துக்கும் அதை ஆசைப்படுறாளுங்க. நான் அவ்வளோதான், இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கிளம்பிடுவாங்க, நிற்க மாட்றாங்க. நானும் மடக்கி மடக்கி போடுறோம். என்ன வீட்டுக்கு நோக்கி போகிறீங்க? அந்த சோழி வச்சுக்கிறாங்க. என்ன டைம் இருக்குது? ரெடியாக வந்து வாடி வாசல் நின்ட்டாங்கப்பா. மொசக்குட்டியே நீ தான் ஆரம்பிச்சிக்கிறதா? இன்னும் ஒரு அரை மணி நேரம் தாக்கு பிடிச்சி எப்படியே நின்ட்டா போதும். தூரத்தில் கிடமாடெல்லாம் வீட்டுக்கு கிளம்பிருச்சுங்க. மணி 5 மணி மேலே ஆயிடுச்சு. எல்லாம் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நம்ம பசங்களை அவ்வளோதான் கிளம்ப வேண்டியதுதான். இவங்க என்ன மேய்ஞ்சிக்கிறேன், வீட்டுக்கு கிளம்புனாங்க திருப்பி மேய ஆரம்பிச்சிட்டாங்க. பாரு நெத்தி போட்ட பச்சை கண்ணு மாறாமல் பார்க்குற அந்த தட்டையை பாத்தியாரே, இந்த தட்டையை நான் அப்பா வந்து வா வான்னு கூப்பிடுது, உள்ளே இறங்கட்டுமான்னு பார்க்குறா. விட்டா உள்ளே இறங்கி கருத கருத ஆட்டை போட்டு போவார். கண்ணு சிமிட்டா பார்க்குறா. நேற்றெல்லாம் திண்டைங்கள, ஓட்ட ஓட்ட திண்டைக்கல, அப்படியே எப்படா எனக்கு இந்த போறா அவரே சொல்லிக்கிருக்கே கரடி நீமா.
இன்ன வரைக்கும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. இப்போ நல்லா நல்லா முட்டி போட்டு மேய்கிறாங்க. அந்த பட்டை இருக்குது, நல்லா இருக்குது, அதைத்தான் நல்லா கடிச்சிக்கிட்டே திரிறாங்க. கொஞ்சம் நல்லா அது ருசியாக இருக்கும் போல் அந்த பட்டை நண்டுக்கால் புல். ஏதாவது கடிக்கணும்னு பாட்டி வச்சுருக்கோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட படிக்க இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ண லைக்காக தட்டிட்டு இருங்க. கண்ணுமே உள்ள போயிட்டு சொல்லி வாய மூடுறவங்களையும் நீ வாடு பேசிக்கிட்டே இரு, நான் ஏன் வேலையை பார்க்க.
இறங்கலை எப்படி சோளத்தை கடிச்சு யாரும் பிடியா. ஆனால் கண்ணுமையே களவாண்டதில் பெஸ்ட்டு நீயும் நண்டும் எப்படி தான் இருக்கான்னு தெரில. கரெக்டாக அப்படியே கண்ணை சிமிட்டுறவங்களையும் கரெக்டாக இது பண்ணிடுதுங்க. மோசமாக இருக்குங்க. குட்டி மாலை அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. சரி நண்பர்களே, இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை சந்திக்குவா. கொஞ்சம் எங்கிட்ட எங்கிட்ட பார்த்துக்கணும். ரைட்டு பாப்பா, இன்றைக்கி எங்கிட்டோ இதிலே மேட்ச்சு பொழுது ஓட்ட இதை விட்டு நகரல. சரி ரைட்டு பார்ப்போம், பாய். நல்லா மேய்ங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆயிடும்.